வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். லால் கிதாபை பற்றி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நல்லா பாசிட்டிவாக நிறைய பேர் பேசியிருந்தாங்க. ஸோ நேற்று அந்த ராகுவை பற்றின விஷயங்கள் கொஞ்சம் சொல்லியிருந்தோம். அதாவது ஜென்ரலான ரெமடிஸ் பற்றி சொல்லியிருந்தோம். இன்றைக்கி கேதுவை பற்றி பார்க்கலாம். ஏன்னா இந்த ராகு கேதுக்கள் தான் எல்லாத்தையுமே மாற்றி போடக்கூடியவர்களாக இருக்காங்க. ராகு கேது சாரம் வாங்கியிருந்தாலும் சரி, ராகு கேதுடைய திசாபுத்திகள் நடந்தாலும் சரி, ஸோ இதனுடைய இல் எஃபெக்ட்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதத்துக்கு மேலே நெகட்டிவ் கர்மா, நெகட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்கிறத பார்க்க முடியுது. ஒரு ஜாதகத்தில் அதிகமான ராகு கேதுக்கள் சாரம் கொடுத்துருந்தா அவருக்கு எல்லாமே நெகட்டிவாக நடக்கிறது நிறையா பார்க்க முடியும். ஏன்னா அது வக்கர கிரகமாக இல்லையா ரெண்டுமே. அதனால் அந்த பலாபலன்களை வந்து அப்படியே புரட்டி போடக்கூடிய, திருப்பி போடக்கூடிய தன்மைகளை கொண்ட கிரகங்களாக இருக்கிறது. நிறைய கிரகங்கள் ராகு கேதுடைய பிடியில் சிக்குவதும், நிறைய சேர்க்கை உண்டாவதும், அதுவும் அதை கட்டி போட்ட மாதிரி ஆயிடுது. அந்த ஒரு ஒரு பாசக்கயிறு போட்டு கட்டி போட்ட மாதிரி, இந்த கயிறு போட்டு பண்டில் பண்ண மாதிரி ஆகிடுது. ஃப்ரீயாக விடாதுங்க எதையுமே. எந்த கிரகத்தையும் தன்னுடைய நற்ப பலன்களை த கொடுப்பதற்கு இவைகள் தடையாகவே இருந்து கொண்டிருக்கும். கேதுனாலே பெரிய தடை எல்லாருக்குமே தெரியும். ஸோ கேதுவினாலே ஏற்படக்கூடிய தடைகளை நீக்குவதற்கான ஒரு சில பரிகாரங்கள், அதாவது ஒரு ஜென்ரலைஸ்டான பரிகாரங்கள் அப்படிங்கிறது இருக்குது. முதல்ல வந்து நாய்க்கு ரொட்டி துண்டு போடுறது அப்படிங்கிறது ஒரு ஏற்கனவே நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய இதை வந்து லால் கிதாப்பை பார்த்து தான் அவங்க எடுத்து சொல்லி இது ஒரு பிரபலமான ஒரு பரிகாரமாக, கேதுக்கு திசை நடந்தாலும் சரி, கேது லக்னப்புள்ளி கேதுவாக இருந்தாலும் சரி, இல்லை கேது சாரம் பெற்ற கிரகத்துடைய திசாபுத்தி நடந்தாலும் சரி, நிறைய தடை தாமதங்கள் நிறைய ஏற்படும் அப்படிங்கிறது இருக்குது. நாயை வளர்க்குறதுங்கிறது இந்த புக்கில் ரெக்கமெண்ட் பண்ணல. அது அதுலேயே கலர், நாயோட கலரெல்லாம் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கேது இருக்கக்கூடிய பொசிஷனை பொறுத்து நாம் அதை மாற்றி செய்ய வேண்டியதாக இருக்கும். அதனால் தெருநாய்களுக்கு உணவு கொடுக்கறதுங்கிறது ஒரு இதுக்கு ஒரு நல்ல ரெமடியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கிறது. வீட்டிலே சப்பாத்தி போன்றவை செய்து கொடுக்கலாம், இல்லை கடைகளில் வாங்கி பிஸ்கட்டு, வறுக்கி துண்டு இது மாதிரி விஷயங்களை வாங்கி நாய்களுக்கு உணவாக கொடுத்து வருவது என்பது ஒரு ஜென்ரலான கேதுவுக்கான பரிகாரம்.
ஸோ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்பளம், கம்பளின்னு சொல்கிறோமா இல்லையா, இந்த கம்பளி தானம் பண்ண சொல்கிறாங்க, டொனேட் பிளாங்கெட் அப்படிங்கிறாங்க. இதில் வந்து கலர் எதுவும் இருக்கக்கூடாது, கருப்பு அப்படிங்கிறாங்க. கருப்பு நிற போர்வை இருக்கு இல்லையா, நம்ம அந்த பழைய விஜயகாந்த் படம், பழைய இவங்க படத்தெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கருப்பு போர்வையை போட்டிக்கிட்டு பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த கருப்பு நிற போர்வை ரொம்ப நாள் எனக்கு தெரிஞ்சு என்னோடய சின்ன வயசுல அது ரொம்ப புழக்கத்தில் அதிகமாக இருந்ததுங்க. இப்போ எல்லாம் அது ரொம்ப அதிகமாக இல்லை, யாருக்கிட்டையும் இல்லை. ஸோ அதை வந்து கருப்பு போர்வையை தானமாக தருவது கேதுவுக்கு மிகச்சிறந்த பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இது ஒரு விஷயம். அடுத்தது உடல் ரீதியான பிரச்சனைகள், கை கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், யூரினல், ஆர்த்தரைட்டிஸ், பேக் பெயின், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதில் சொல்லப்பட்டிருக்கு. காலில் வந்து மெட்டி அணியிறது இதுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சில்வரில் செய்யப்பட்ட ரிங்கு, அதாவது மெட்டி தான், அது வேற ஒன்றும் இல்லை. அதை கால் விரலிலே அணிவது ஒரு சிறந்த பரிகாரமாக, கேதுவுக்கான பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ நம்ம வந்து சடங்கு சம்பிரதாயத்தில் ஏற்கனவே நிறைய ஃபாலோ பண்ணோம். ஆர ஆரம்ப காலத்தில் ஆண்கள் வந்து இதை மெட்டி அணியக்கூடிய பக்க பக்க பழக்கம் வந்து ஆண்களுக்காக உருவாக்கப்பட்ட பழக்கம் தான். அதை நாம் நாளடைவில் பெண்களுக்குன்னு சொல்லி மாற்றிட்டோம். ஏன்னா பெண்கள் தலை குனிந்து நடந்து வெளியே வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஆடவர் திருமணம் ஆனவராக ஆனா ஆகாதவரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக காலில் வந்து மெட்டி போட்டிருந்தாங்க. அந்த மெட்டியை பார்த்த உடனே இந்த ஆடவர் வந்து திருமணம் ஆனவருங்கிறது பெண்கள் தெரிஞ்சுக்குவாங்களாம். பெண்ணுக்கு கழுத்தில் மாங்கல்யம், ஆண் வந்து தலை தலை நிமிர்ந்து நடக்கிறதால கழுத்தில் மாங்கல்யம் இருக்கும்போது இந்த பெண் வேறு ஒருவனுக்கு சொந்தமான பெண் என்பதை தெரிந்து கொள்வதற்காக இந்த சமுதாய பழக்க வழக்கங்கள், நம்முடைய இந்து சமுதாயம் பாருங்கள் எவ்வளோ ஒரு ஒரு செறிவான ஒரு பழக்கங்களை சமுதாயத்தில் வந்து அவ்வளோ சிறப்பாக பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அது வந்து இப்போ கேதுவனுடைய பரிகாரமாக இது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்களானாலும் பெண்களானாலும் இந்த மாதிரி உடல் ரீதியான அதிகப்படியான பாதிப்புகள் உள்ளாபவர்கள் உள்ளாகும் நபர்கள் என்ன பண்ணுங்க, வெள்ளியினாலான மெட்டி ரிங்கு கால்களிலே கால் விரல்களிலே அணிய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு சிறப்பான பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இது சொல்கிறாங்க பாருங்கள், அதாவது சேத்துல வந்து குளிக்கிறதுங்க, உடம்புல சேத்தை பூசிக்கிட்டு குளிக்கிறது. இது நிறைய ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு நிறைய விஷயங்களுக்கு வந்து இது ஒரு காலத்தில் மருந்தாகவே பயன்படுத்தப்பட்டதுங்க. இந்த நம்ம வந்து பம்பு செட்டெல்லாம் போய் குளிப்போம், பார்த்துருப்பீங்க. அந்த காலத்தில் வந்து இந்த குளத்துல குளிக்கிறவங்க இருந்தாலும் அந்த குளத்துடைய மண்ணை எடுத்து மேலே உடம்புல தேய்ச்சி தான் சோப்பு கீப்பெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் படிகார கல் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருந்தது. சோப்புலாம் வந்ததுலேருந்தே நீர் மாசுபட ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கு அந்த காலத்தில் இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தாங்க. ஸோ இந்த புக்கு புத்தகம் வந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சுதந்திரத்துக்கு முன்னாடி அப்படிங்கும்போது நான் சொன்ன அந்த காலகட்டம் நம்முடைய தாத்தா பாட்டியினுடைய காலகட்டம். அப்போல்லாம் வந்து சவுக்காரை கட்டி அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்களாம். இப்போ தான் சோப்புன்னு பல இது வந்துருச்சு.
நம்ம தண்ணியிலே போட்டு தண்ணியும் நாசம் பண்ணிடுறோம், இது அந்த இதையும் வந்து வேஸ்ட் பண்ணிடுறோம், கெமிக்கலாக போயிடுது எல்லாமே. ஆனால் அதுக்கு எதிராக வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் என்னவாக இருந்ததுங்க, இந்த சீவக்காத்தூள் அரப்புத்தூளெல்லாம் போட்டு தேய்ச்சி குளிப்பாங்க, அது ஒன்று. ஆனால் அந்த மண்ணை களிமண்ணை எடுத்து உடம்புல தேய்ச்சிக்கிட்டு கொஞ்சம் அதை காய விட்டு அதுக்கப்புறம் அதை தேய்ச்சி குளிக்கிறது கேதுவுக்கான கேதுவனுடைய தோஷம் நீங்குவதற்கான சிறந்த பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிநாடுகளில் இந்த மண் குளியல், சேற்று குளியல்ங்கிறது மிகச்சிறந்த ஒரு, அன்றைக்கி வந்து அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக அதை வந்து செஞ்சு ப பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சேற்று குளியல் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான கேதுவுக்கான பரிகாரமாக இந்த இந்த லால் கிதாப் என்கிற இந்த புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு மூணு நாலு பரிகாரங்கள் வந்து கேது எந்த பாவத்திலே இருந்தாலும் பொதுவாக செய்யக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட பாவத்திலே கேது இருக்குது அப்படின்னா இந்த பாவங்கிறது நான் நம்மளுடைய லக்னப்படி கிடையாதுங்க, இது காலபுருஷப்படி கொண்டு வராங்க இவங்க. இவங்க வந்து எல்லாம் காலபுருஷனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இருக்குது, வேறு கிரகங்களோட சேர்ந்து இருக்குது அப்படிங்கும்போது அதற்கான பரிகாரங்கள் தனித்தனியாக இத்தனை வயசு வரைக்கும் நீ இதை பண்ணக்கூடாது, இத்தனை வயசுக்கு மேலே பண்ணுலாம் இதை சொல்லியிருக்காங்க. நிறைய டே டு டே லைஃப்பில் நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வைத்து இந்த விஷயங்களை வைத்து தான் இந்த லால் கிதாப் பூராமே பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த கேதுவினால் ஏற்படக்கூடிய இந்த பாதிப்புகளுக்கு நாம் இப்போ இப்போ சொன்ன மாதிரி இந்த கம்பளம் தானம் செய்வதும், நாய்க்கு உணவிடுவதும் மிகச்சிறந்த பரிகாரம். கால் விரலை மெட்டி அணிவதும், சேற்று குளியல் செய்வதும் கேதுவுக்கான மிகச்சிறந்த பரிகாரமாக லால் கிதாபிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இப்படி ஒரு ஒரு கிரகத்துக்கு நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். ராகு வந்து முதல்ல சொல்லிட்டேன், இதில் வந்து கேதுவை பற்றி குறிப்பாக சொல்லியிருக்கேன். அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் மற்ற கிரகங்களை பற்றி லால் கிதாபில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு தெளிவாக விளக்குகிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.